அல்லாவுடைய தூதருக்கு நீண்ட நாட்கள் வகை கிடையாது வகையிலிருந்து இருந்து தூரமாகிறார்கள் அல்லாவுடைய தூதருக்கு கவலை அல்லாஹ் என்னை புறக்கணித்து விட்டானா ஏன் வகை வரவில்லை ஏன் அல்லாஹ் வகை கொடுக்கவில்லை என்ன ஆனது ஒரு நபி கவலைப்படுகிறார் அல்லாஹ் அல்லாஹை விட்டு நான் தூரமாகி நான் பல நாட்களுக்கு பிறகு காலை பொழுதன் மீது அல்லாஹ் சத்தியமிடுகிறான் தன்னை மறைத்துக் கொள்ளும் இருள் சூழ்ந்த இரவின் மீது நான் சத்தியம் நபியே உலா கைவிடவில்லை உம்மை அல்லா வெறுக்கவில்லை நம்பிய நீங்கள் அல்லாஹை விட்டு தூரமாகவில்லை அல்லாஹ் உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் நப்சிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாவுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லா வெறுத்து விட்டானா என்னை அல்ல தூரமாக்கி விட்டானா அப்படி அல்லாஹ் தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பிலே இருக்கிறான் வெறுக்கவில்லை அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கரத்தை வீழ்த்து வைத்திருக்கிறான் பகலும் இரவும் மாவத்து கலா அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை அடியார்களை ஒருபோதும் இன்னாதீர்கள் அப்படி அல்லா உங்களை வெறுக்கவில்லை ஒருபோதும் இன்னாதீர்கள் அல்லா வெறுக்க மாட்டான் அல்லா கைவிட மாட்டான் நபியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்தில் உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நபியை பொறுத்திருங்கள் அல்லா இதை விட சிறந்ததை உங்களுக்கு மறுமையில் வைத்திருக்கிறான் உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை கொஞ்சம் காலந்தா மூத்தாயிட்டா போயிடலாம் கவலைப்படாதீங்க நபியே அல்லா உங்களை கைவிடவில்லை வெறுக்கவில்லை இந்த உலக வாழ்வை விட அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை மறுமைகளை வைத்திருக்கிறான் அதனால்தான் அல்லாவுடைய தூதர் எப்போதும் அமர் முல் கத்தா நுழைந்தார்கள் அல்லாவுடைய தூதருடைய அறைக்கு எழுந்து பார்த்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாவுடைய முதுகை பார்த்தார்கள் மரத்துடைய மரத்துடைய அந்த ஈச்ச அல்லாவுடைய தூதரே இன்ன கிஸ்ரா கைசர் கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அப்படி அப்படி வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் அம்மா தருதா யா உமர் அன் தகுன லஹும் துன்யா வலனல் ஆகிரா அமரே அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை நீ புரிந்து கொள்ளவில்லையா சுபஹானல்லாஹ் என்ன கேள்வி அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை உமரே நீ புரிந்து கொள்ளவில்லையா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா நீங்கள் அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் கொடுத்தே நபியை வேண்டாம் கொஞ்சம் பொறுத்திருங்கள் ஈமானில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் தொக்குவாவில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நீண்ட காலம் அல்ல குறுகிய காலம்தான் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நிலையான சொர்க்கம் உங்களுக்கு நீங்கள் தங்க வேண்டிய இடத்தை அல்லா கொடுப்பான் ஒரு நிமிடம் போதும் நிலையாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் யால்ல திரும்பி வருகிறேன் என்று சொல்லுங்கள் வல சோஃபையும் தீ கரம்பு கஃபத்தர்பா அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுந்தே தீருவான் நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லா உங்களுக்கு தருவான் நபியை கவலை வேண்டாம் நம்ம எல்லாம் சொர்க்கவாதிகள் இன்ஷா அல்ல ஆனால் கொஞ்சம் சகுரு தேவை இந்த பூமியில் எஹலாஸில் தக்குவாவில்

நபிய எத்தீமாக இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா கலிமா என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது முஹம்மது ரசூல் யார் என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அழிவு இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது என்ன செய்ய போகிறோம் என்று உலகத்தில் கல்வி படிப்பை முடித்துவிட்டு திளைந்து கொண்டு இருத் திரிந்து கொண்டிருந்தீர்கள் யார் உங்களுக்கு வழிகாட்டியது யார் உங்களை அரவணைத்தது அதில் மிஜுதி கைய சீமன் ஃபஹாவா வவஜத கம்பாலன் ஃபஹதா நம்ம எல்லோரும் நினச்சி பார்ப்போம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி ஒரு இது வருஷம் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அல்லாஹ் பற்றி நினச்சிருப்போம்ப்பா சம்மோட சின்ன வயசில்

நம்பியே அனாதைகளை கண்டால் கடுகெடுக்காதீர்கள் எத்தீம்களை கண்டால் விரட்டாதீர்கள் அல்ல இரண்டு கூட்டத்தை நினைவுபடுத்துகிறார் யார் அவர்கள் எத்தீம்கள் யாசகம் கேட்பவர்கள் ஏழைகள் எத்தீமை நினையுங்கள் நபியே ஏழைகளை நினையுங்கள் நபியே உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கு யாரும் கிடையாது நபியே அல்லாஹ் வைக்குவார்கள் எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்கள் சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் துணை பேர் தந்தை தாய் சிறு வயதிலேயே இழந்த அனாதைகளாக இருப்பவர்கள் எத்தனை பேர் ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார் அந்த எத்தீம்களை நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபி உங்களை அல்ல யாசகம் கேட்கும் நிலையில் ஆக்கவில்லை சாப்பாடுக்கு போய் கேட்கிறீங்களே அட்டை அதை கையேந்தி காசுக்காக கேட்கிறீங்களே அட்டை அதை கையேந்தி நைட்டு பசிக்கு எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது போய் கையேந்தி நின்று இருக்கீங்களா ஆனா இந்த பூமியில் எத்தனையோ பேர் தங்களுடைய அன்றாட புழப்பிற்கு அன்றாட பசிக்கு கையேந்தக்கூடிய மனிதர்கள் வாழ்கிறார்கள் அப்படியெல்லாம் உங்களை ஆக்கலையே

love it.